வாங்க.
நேற்று மாலை கடலூர் சிப்காட்டில் இருக்கக்கூடிய தனியார் தொழிற்சாலையிலே இரு தொழிலாளர்கள் எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர். அவர்களுக்கு தேவையான முதலுதவிகளை முன்னின்று கிராமத்தை சார்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினரும் செய்து கொடுத்ததோடு அவர்களுக்கான இழப்பீட்டினை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அந்த வகையிலே தமிழக அரசு 4 லட்சம் ரூபாய் நிதி அறிவித்திருக்கிறது. அதே போன்று தொழிற்சாலை நிர்வாகத்திடம் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக பேசி இன்றைக்கு குடும்பத்திற்கு தலா 30 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகையும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த இருவருக்கு நிரந்தர வேலைவாய்ப்பும் இன்றைக்கு தருவதாக உறுதி செய்யப்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் முன்னிலையிலே தொழிற்சாலையினரை அருகில் வைத்து கிராமத்தை சார்ந்தவர்கள், அனைத்து கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு இதை பேசி முடித்திருக்கின்றோம். இந்த நிகழ்வு இது போன்று வருங்காலங்களிலே நடக்கக்கூடாது என்பதற்காக அத்தொழிற்சாலையை உடனடியாக ஆய்வு செய்து பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து பார்வையிட்டு அதற்கேற்றாற் போல பாதுகாப்பு பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதனையும் இதிலே சேர்த்து இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். வருங்காலங்களிலே இது போன்ற அசம்பாவிதங்கள், உயிரிழப்புகள் நடக்காத வண்ணம் மாவட்ட நிர்வாகம் சரியாக தொழிற்சாலைகளை ஆய்வு செய்து தொழிலாளர்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ எவ்வளோ இழப்பு கொடுக்குறாங்க?
இழப்பீடு தொகையாக குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டோம். தொழிற்சாலை நிர்வாகம் 30 லட்சம் ரூபாய், குடும்பத்திற்கு 30 லட்சம் ரூபாய் தருவதாகவும் இரண்டு பேருக்கு நிரந்தர வேலை தருவதாகவும் உறுதியளித்திருக்கிறார்கள். அதை மாவட்ட நிர்வாகத்தின் முன்னிலையிலே முத்தரப்பு பேச்சுவார்த்தையிலே இன்றைக்கு நிறைவு பெற்றிருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் வருங்காலத்திலே இருக்கக்கூடாது என்பது அப்பகுதி மக்கள், கட்சியினுடைய அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதை மாவட்ட நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
உடலை பெற்று
என்ன? பிரேத பரிசோதனைக்காக இன்றைக்கு அங்க கடலூர் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உயிரிழந்தவர்களுடைய பிரேதத்தை பெற்று ஈம சடங்கினை அனைவரும் ஒன்றிணைந்து செய்வதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.